பழனி அருகே கணக்கன்பட்டி சித்தர் கோவிலில் கும்பாபிஷேக விழா மற்றும் உருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பழனி அருகே கணக்கன்பட்டியில் சித்தர் சற்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. நாள்தோறும் ஏராளமானோர் சற்குரு பழனிசாமி சுவாமிகளை தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் கணக்கன்பட்டியில் சற்குரு பழனிசாமி சுவாமிகள் வாழ்ந்த வீட்டில் கோவில் அமைக்கும் வேலை கடந்த சில வருடங்களாக நடைபெற்றது. கோவில் அமைக்கும் திருப்பணிகளை நிறைவடைந்ததை அடுத்து இன்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது.
அஸ்வினோர்வைடஸ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி தேவஸ்ய சோமவிமுப்பிரதமே அஸ்வினோ.
முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு சிவாச்சாரியர்களால் வேத மந்திரங்கள் ஓதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த கலசங்கள் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு செலுத்தி குடமுழுக்கு விழா நடத்தி வைக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி முழு உருவ சிலை திறக்கப்பட்டது. குடமுழுக்கு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சற்குரு பழனிசாமி சுவாமியை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.